ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு காலிஃப்ளவர் ரெசிபி பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை, ஒரு சிம்பிளான ஒரு தோசை தான். குழந்தைங்களுக்கு நீங்கள் ப்ளைனாக தோசை சுட்டு கொடுக்குறத விட இந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிள் சேர்த்து நீங்கள் சுட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். அதே டைம் அவங்களுக்கு தேவையான நல்ல நியூட்ரிஷன்ஸும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இன்றைக்கி காலிஃப்ளவர் இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணிக்கோங்க குழந்தைங்களுக்குன்றதுனால. அதை வந்து லைட்டாக தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய்யில் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். ஸோ காலிஃப்ளவர் பச்சையாக நம்ம தோசையில் சேர்த்தோம்னா அதோட பச்சை ஸ்மெல் வந்து பிடிக்காது குழந்தைங்களுக்கு, ரா டேஸ்ட்டுமே வந்து கொஞ்சம் சரியாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கடையில் நம்ம காலிஃப்ளவர் பொரிச்சா எப்படி ஒரு ஸ்மெல் கிடைக்கும் இல்லையா, அந்த ஸ்மெல் வந்து இந்த தோசையில் கிடைக்கும். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் வத்தல் பொடி, கொஞ்சமாக வந்து ஜீரகத்தூள் ஏதாவது நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு ஒரு கரண்டி தோசை மாவில் இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே வந்து நம்ம தோசைக்கல்லில் ஊற்றி தோசையாக சுட்டு எடுத்துடலாம். நல்லா நெய் தூவி விட்டுக்கோங்க. அந்த நெய்யோட வாசமும் காலிஃப்ளவர் நல்லா நம்ம வதக்கும் போது அந்த பொரிச்ச ஸ்மெல்லும் நல்ல தோசைக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் இன்றைக்கி நைஸ் தோசையாக ஊற்றலை, ஸோ காலிஃப்ளவர் அடை மாதிரி ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே நல்ல டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ என்னோடய பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூல் போகும்போது சாப்பிட்டு அடம் பிடிப்பாங்க. இந்த மாதிரி டேஸ்டியாக கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக கிளம்பிடுவாங்க. Cauliflower dosa ready. Sambar chutney வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிக்கோங்க. Thank you.